உத்தரப்பிரதேசத்தின் மகாராஜ்கஞ்ச் மாவட்டத்தில் உள்ள நௌதன்வாவில் ஒருவர் இறந்த பிறகு அவரது 3 குழந்தைகள் இறுதிச் சடங்கு செய்வதற்கு பல சிரமங்களை எதிர்கொண்டனர். சிறார்கள் தங்கள் தந்தையின் உடலுடன் இங்கும் அங்கும் அலைந்தனர். ஆனால் அருகில் உள்ளவர்களோ அவரது உறவினர்களோ அவர்களுக்கு உதவி செய்யவில்லை. இவரும் இந்து தான், யாருமே உதவி பண்ணல பாருங்க. இறுதியாக ஒரு வார்டு உறுப்பினரின் உதவியுடன் அவர்கள் தங்கள் தந்தையின் இறுதிச் சடங்கை செய்ய முடிந்தது. மறுபுறம் மாவட்ட நிர்வாகம் இந்த சம்பவம் பற்றிய தகவல் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும் இதனால் அந்த சிறார்களுக்கு உரிய நேரத்தில் உதவ முடியவில்லை என்றும் கூறியுள்ளது. அந்த பிள்ளைங்க வந்து தன்னுடைய தந்தையுடைய உடலை அடக்கம் பண்ணுறதுக்கு முடியாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க. ஒவ்வொரு இடமா போய் கெஞ்சிருக்கிறாங்க. யாருமே அதை வந்து சட்டை செய்யலை. இவர்களுக்கு யாருமே வந்து உதவ வரல. இது பிபிசியில் வந்த செய்தி. இது அதோட தொடர்ச்சியை பாருங்கள். நாங்கள் வண்டியுடன் கதவருகே நின்று கொண்டிருந்தோம். நிறைய பேர் வந்தார்கள், ஆனால் யாரும் உதவவில்லை என உயிரிழந்தவரின் 14 வயது மூத்த மகன் கூறினார். குழந்தைகள் தந்தையின் உடலை கல்லறைக்கு எடுத்துச் சென்றனர். ஆனால் உயிரிழந்தவர் இந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதால் உடலை புதைக்க முடியாது என்று மறுக்கப்பட்டது. நான்கு புறங்களிலும் ஏமாற்றமடைந்து குழந்தைகள் உடலை வண்டியில் ஏற்றி அலைந்து கொண்டிருந்த போது உள்ளூர்காரனான ரஷீத் குரைஷி மற்றும் அவரது உறவினர் வாரிஸ் குரைஷி முன் வந்து உடலுக்கு இறுதிச் சடங்கு செய்தனர். இது கவனிச்சிங்களா? அந்த பையனுங்க கொண்டு போய் இங்கேருந்து ஒரு மையவாடி கொண்டு போயிருக்காங்க. இங்கே வந்து நாங்கள் வந்து புதைக்க மாட்டோம் அப்படின்னு அவங்களும் திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த பையனுங்களை சின்ன சிறு வயசு பையனுங்க அந்த தந்தையோட உடலை வச்சுக்கிட்டு, இறந்து போன உடலை வச்சுக்கிட்டு தெரு தெருவாக அலையிறதுங்கிறது எவ்வளோ பெரிய கொடூரமான ஒரு வேலைன்னு பாருங்கள். இதை வந்து மனிதாபிமானம் சுத்தமாக செத்து போச்சுங்கிறது தான் இதுலேருந்து நமக்கு தெரியுது. அந்த பிள்ளைங்களை செய்த பாவம் என்ன? எத்தனையோ இந்துக்கள் இல்லை, RSS இருக்குது, பஜ்ரங் தள் இருக்குது, எல்லாத்துலேயும் வந்து குழப்பத்தை உண்டு பண்ண அந்த RSS வந்து இதுக்கு வந்து உதவி பண்ணிருக்க கூடாதா? 40 வயதான லவ்குமார் மகாராஜ்கஞ்ச் மாவட்டத்தில் நௌதன்வாவில் தனியாக வசித்து வந்தார். அவரது மனைவி ஏற்கனவே இறந்து விட்டார். இறந்து போன அந்த ஆளுடைய ஹிஸ்டரியை சொல்கிறாங்க. அவரது இரு மகன்களும் ஒரு மகளும் தங்கள் பாட்டியுடன் தனியாக வசித்து வந்தனர். லவ்குமாரின் உடல்நிலை பல நாட்களாக மோசமாக இருந்தது. அவர் மருத்துவமனையில் அதிகம் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சிகிச்சைக்கு பிறகு வீடு திரும்பிய சுமார் 20 நாட்களுக்கு பிறகு கடந்த வாரம் அவர் இறந்தார். லவ்குமாரின் மறைவுக்கு பிறகு இறுதி சடங்கு செய்ய அவரது குழந்தைகள், அக்கம் பக்கத்தவர்கள், உறவினர்கள் மற்றும் நெருங்கியவர்களிடம் உதவி கேட்டனர். லவ்குமாரின் மூத்த மகன் கூறுகையில், எங்களிடம் பணம் இல்லை, நாங்கள் உடலை மானவா காட்டுக்கு எடுத்து சென்றோம். ஆனால் அங்கிருந்து எங்களை முஸ்லிம்கள் அடக்கம் செய்யும் இடத்திற்கு அனுப்பினார்கள். ஆனால் அங்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. நாங்கள் சக்வா சாவடி அருகே நின்று மணிக்கணக்கில் உதவி கேட்டும் யாரும் அதற்கு செவிசாய்க்கவில்லை, முன் வரவில்லை. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். அங்கேருந்து கொண்டு போய் சில பேர் சொல்லியிருக்காங்க முஸ்லீம் மையவாடி கொண்டு போ அப்படின்ட்டு. அங்கே கொண்டு போனால் அங்கே வந்து ஹிந்துக்கள் வந்து நாங்கள் வந்து எப்படிங்க புதைக்கிறது, இங்கே நாங்கள் வந்து இப்போ அது வந்து எரியூட்டுவீங்க நீங்கள், இங்கே நாங்கள் இப்போ புதைக்கிறதா, இது இங்கே வந்து இந்துக்களை நாங்கள் வந்து புதைக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. அவங்க மேலே தப்பு இல்லை, அது முஸ்லீம்களுடைய அடக்கஸ்தலம். அங்கே போய் எப்படி அவங்க பண்ணுவாங்க? இந்துக்களே யாருமே உதவ வராத போது முஸ்லீம் மையவாடியில் எப்படி அனுமதிப்பாங்க? அதுக்கு பிறகு தான் இவருக்கு வந்து சக்வா சாவடிக்கு அருகே நின்று மணிக்கணக்கில் உதவி கேட்டும் யாரும் வரவில்லை அப்படிங்கிறாரு. இறுதியாக அவ்வழியாக சென்றவர்களிடம் பணம் கேட்டு உடலை எரிக்க தேவையான விறகுகளை சேகரிக்க முயன்றனர். இதற்கிடையில் பல மணி நேரம் உடல் வண்டியில் வைக்கப்பட்டிருந்ததால் அதன் நிலை மோசமடைந்தது. அதன் பின்னரே உள்ளூர் மக்கள் வார்டு உறுப்பினர் ரஷீத் குரேஷிக்கு தகவல் தெரிவித்தனர். சப்பவா சந்திப்பில் ஒரு உடல் கிடப்பதாக திங்கட்கிழமை மாலை 7 மணி அளவில் எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. குழந்தைகள் அழுது கொண்டிருப்பதாகவும் ஆனால் யாரும் உதவவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. நான் அங்கு சென்றபோது உடல் வீங்கி துர்நாற்றம் வீசுவதை கண்டேன். மக்கள் அருகில் கூட செல்ல விரும்பவில்லை. குடும்பத்தினர் 2 நாட்களாக எங்கும் உதவி கிடைக்கவில்லை என்று கூறினர் என ரஷீத் பிபிசியிடம் கூறினார். எவ்வளோ கொடுமை பார்த்தீங்களா? 2 நாளாக வச்சுட்டு அந்த பாடியை, இறந்து போன பாடியை வச்சுக்கிட்டு அவன் வந்து அல்லாடுறான். ஹிந்து ஹத்திரமே ஹிந்து ஹத்திரமேன்னு மோடி சொல்கிறாரு. அந்த மக்கள் வந்து யாராவது வந்து ஹிந்து உணர்வு உள்ள மக்கள், அந்த இறந்து போனது இந்து தானே, அது பிள்ளை சின்ன பிள்ளைங்க தானே, கொஞ்சமாவது ஒரு மனிதாபிமானம் வேணாமா? மனிதனையும் மதத்துக்கு மேலானது. அவர் சொல்கிறாரு, யார்? ரஷீத் குரேஷி சொல்கிறாரு, மனிதனையும் மதத்துக்கும் மேலானது. குழந்தைகள் தங்கள் தந்தையின் உடலுடன் தனியாக நின்று அழும்போது மௌனமாக இருப்பது பாவமாகும் என்று ரஷீத் குரேஷி கூறினார். இந்த சம்பவம் குறித்த தகவல் கிடைத்த பிறகு நௌதன்வாவின் மாவட்ட சாராட்சியர் நவீன்குமார் தனது குழுவுடன் அங்கு சென்றார். குழந்தைகளுக்கு உடனடி நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது மற்றும் ரேஷனிலிருந்து உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்தார். குழந்தைகள் ஆதரவற்றவர்களாயிற்றுள்ளனர். அவர்கள் பாலர் சேவை திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளனர். வங்கி கணக்கு திறக்கப்பட்டவுடன் ஒவ்வொரு குழந்தைக்கும் மாதம் 5000 ரூபாய் உதவி வழங்கப்படும். இதுவரை அவர்கள் பள்ளிக்கு செல்லவில்லை, ஆனால் நிர்வாகம் அவர்களின் கல்விக்கு ஏற்பாடு செய்துள்ளது என்று நவீன்குமார் பிபிசியிடம் கூறினார். இந்த ரஷீத் குரேஷி மட்டும் இப்போ அங்கே இல்லாமல் இருந்ததுதானாக்க அந்த பாடியோட நிலைமை என்ன, அந்த பிள்ளைகளோட நிலைமை என்ன, கொஞ்சமாக யோசனை பண்ணி பாருங்கள். என்ன இந்த உலகத்தில் என்னதான் நம்ம கொண்டு போக போகிறோம், எப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க. ரஷீத் குரேஷி போன்ற நல்லவர்கள் மேலும் மேலும் வரணும் இந்த நாட்டுக்கு.